J S A M Ministries வழங்கும் வேதமும் குறளும்.
இன்றைய வேதவசனம்: கர்த்தர் ஞானத்தை தருகிறார், அவர் வாயினின்று அறிவும் புத்தியும் வரும். குறள் இப்படியாய் சொல்லுகிறது: அறிவின்மை இன்மையுள் இன்மை பிறிதின்மை இன்மையா வையாது உலகு. இதனுடைய விளக்கம் என்னவெனில், இல்லாமை பலவற்றுள்ளும் இல்லாமை அறிவு இல்லாமல் இருத்தலே, பிற இல்லாமையை பெரியோர் இல்லாமையாக கருத மாட்டார். வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: ஆத்துமா அறிவில்லாமல் இருப்பது நல்லதல்ல, கால் துரிதமானவன் தப்பி நடக்கிறான். சிந்தனைக்கு: கனம் பொருந்தியவனாயிருந்தும் அறிவில்லாத மனுஷன் அழிந்து போகும் மிருகங்களுக்கு ஒப்பாயிருக்கிறான். ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. நாங்கள் உம்மிடத்திலிருந்து ஞானத்தையும் புத்தியையும் அறிவையும் பெற்றுக்கொண்டு ஞானம் உடையவர்களாய் ஜீவித்து காலத்தை அறியும் அறிவை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.
இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.